திடீர்னு மழை பெஞ்சா குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் சுவாச பாதையில ஏற்படக்கூடிய அந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ் கம்மியாகும். இந்த மஞ்சள் மிளகு சேர்ந்த பால் வந்து முசுமுசுக்க கீரை அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். சளி பிடிச்சோம்னா சும்மா கொஞ்சம் இலைய அரைச்சு poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் அருள் சொரூபி, சித்த மருத்துவர். நல்ல கோடையில திடீர்னு மழை பெஞ்சா குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் சளி பிடிக்கிறது இயல்பு. இந்த மாதிரி சளி பிடிக்கும் பொழுது என்ன பண்றது, நான் வந்து நிறைய ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுக்கணுமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வேண்டாம். வீட்டுல இருக்கிற எளிய பொருட்களை வச்சு, உணவுப் பொருட்களை வச்சு நம்ம அதை எப்படி சரிப்படுத்துறதுன்னு பார்க்கலாம். வயதானவர்களுக்கு திடீர்னு பெய்யுற அந்த மழையினால கோடை காலத்துல சளி ஏற்படுறது இயல்பு. அந்த மாதிரி இருக்கிற சமயத்துல நம்ம வீட்டுல வந்து பொதுவா தூதுவளை, முசுமுசுக்கை இந்த மாதிரியான கீரைகளை நம்ம செஞ்சு சாப்பிடுறது பழக்கம்தான். அந்த தூதுவளை கீரைய பறிச்சு நல்லா எண்ணெய் விட்டு வதக்கி துவையல் எப்படி புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி இப்படி எல்லாம் செய்யறோமோ அதே மாதிரி தூதுவளை சட்னியும் செஞ்சு இட்லி அந்த மாதிரியான உணவு பதார்த்தங்களோட சேர்த்து சாப்பிடலாம். தினமும் சாப்பிடலாம். எவ்வளவு அளவு சாப்பிடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு ஒரு 5 to 20 grams அளவு அந்த தூதுவளை சட்னி எடுத்தா போதுமானது. 3 வேளையெல்லாம் எடுக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. ஒரு நாளைக்கு 2 வேளை இல்லை ஒரு வேளை எடுத்தா கூட போதுமானது. எனக்கு தூதுவளை சட்னி கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு முசுமுசுக்க கீரை அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். சளி பிடிச்சோம்னா சும்மா கொஞ்சம் இலைய அரைச்சு, மிக்சியில அரைச்சி ஒரு 10 இலை, அதுக்கு மேல வேணா 10 இலையை அரைச்சி தோசை மாவோட கலந்து தோசையா ஊத்தி சாப்பிடலாம். அப்படி இல்லை சப்பாத்தி மாவுல கலந்து சப்பாத்தி மாதிரி போட்டு 1-2 சப்பாத்தி சாப்பிட்டோம்னா அந்த சளியானது என்ன பண்ணும், கோழையானது வெளியில தள்ளும். இதெல்லாம் வந்து கிராமத்துல எப்பவும் செய்யற பழக்கம் தான். ஆனா எனக்கு இதெல்லாம் எனக்கு முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வேற என்ன செய்யலாம் அப்படின்னா, தூதுவளை நெய் அப்படின்னு சொல்லி சித்த மருத்துவத்துல சொல்லப்படுது. இந்த தூதுவளை நெய்ய கடையில கிடைக்குது. இதுல என்னெல்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சுக்கு, மிளகு, திப்பிலி, கடுக்கா, நெல்லிக்காய், தாண்டிக்காய், ஜாதிக்காய், ஜாதி பத்திரி, சீரகம், கோஷ்டம், சித்தரத்தை, பேரத்தை, இப்படி நிறைய சித்த மருந்துகள் இருக்குது. இதெல்லாம் வந்து பொடிச்சு நெய் வடிவுல செஞ்சு காய்ச்சி கொடுக்குறாங்க. அதுல வந்து 5 to 10 ml சாப்பிட்டதுக்கு அப்புறம் எடுத்தா போதுமானது. சளி வந்து நல்லா வெளியேறும். ஒரு நாளைக்கு ஒரு தடவை எடுக்கலாம். லேசான இந்த கோடை காலத்துல 3 வேளைலாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு 2-3 நாள்ல இந்த குளிர் தணிஞ்சு திருப்பி வெயில் ஆரம்பிக்க ஆரம்பிச்சிடும் இல்லையா? அதனால இந்த தூதுவளை நெய்யை ஒரு நாளைக்கு ஒரு வேளை இல்ல 2 வேளை வயதானவர்கள் எடுக்கலாம். மற்ற மாத்திரைகளோடு சேர்ந்து எடுக்கலாம்னு கேட்டீங்கன்னா மற்ற மாத்திரைகளோடும் சேர்ந்து எடுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து வீட்டுல அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய சாதாரண மூலிகைகள் தான். இது தவிர இரவுல படுக்கும்போது இந்த மாதிரி குளிர் ஜாஸ்தியா இருக்கிற டைம்ல சூடான பால்ல கொஞ்சம் நல்லா காய வச்சு மஞ்சள் தூள் கொஞ்சம் சுகருக்கு பதில் இந்த பனங்கற்கண்டு இதை சேர்த்து குடிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா செய்யணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா மஞ்சளோட கொஞ்சம் மிளகும் சேர்த்து, மிளகு பொடியும் சேர்த்து நல்லா ஒரு கொஞ்சம் சூடு பண்ணி கொதிக்க வச்சு அதோட பனங்கற்கண்டு சேர்த்து குடிச்சோம்னா தொண்டையில இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன்ஸ் கம்மியாகும், சுவாச பாதையில ஏற்படக்கூடிய அந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ் கம்மியாகும். இந்த மஞ்சள் மிளகு சேர்ந்த பால் வந்து ஒரு நல்ல நோய் எதிர்ப்பு திறனை நமக்கு கொடுக்கும். அதாவது இந்த சுவாச பாதையில இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனை கம்மிப்படுத்தும். இதை தவிர நமக்கு எல்லாருக்குமே தெரியும் ஆடாதோட அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆடாதோட இலை கஷாயம் வருது, ஆடாதோட கஷாயம்னே வருது சித்த மருத்துவத்துல. அதை வாங்கி கொதிக்க வச்சு அதை வந்து ஒரு 30 ml ஒரு நாளைக்கு ஒரு வேளை குடிக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா ஆடாதோடை மணப்பாகுன்னு சித்த மருத்துவ கடைகள்ல கிடைக்கும். அந்த ஆடாதோடை மணப்பாகு ஒரு 5 to 10 ml தண்ணியில ஊத்தி தினமும் காலையில நைட்டு 2 நேரம் சாப்பிடலாம். இது ரொம்ப நாளைக்கு வேண்டாம், இந்த வெயில் திரும்பி ஸ்டார்ட் ஆயிடும். அப்போ வந்து கபத்தோட அளவு வந்து குறைஞ்சிரும். இப்ப அந்த ஒரு 4-5 நாளைக்கு அந்த சளி போற வரையும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆடாதோடையில வந்து பெரிய பெருமருந்துகளால ஆடாதோட இலையும் கருப்பட்டியும் தான் சேர்ந்திருக்கு. ஸோ இப்ப வந்து நம்ம எந்த மருந்து சாப்பிட்டாலும் சாப்பிடலாமான்னு கேட்டீங்கன்னா சாப்பிடலாம், தாராளமா சாப்பிடலாம். ஆனா நான் டயபெட்டிக் பேஷண்ட் இருக்கலாம். டயபெட்டிக் பேஷண்ட் வந்து இந்த கருப்பட்டி சேர்றதுனால இது கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. இதை தவிர எனக்கு வறட்டு இருமல் இருக்கு, தொண்டையில வந்து ஒரு மாதிரி சளி இல்லாம ஒரு இருமல் வந்துட்டே இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து அதிமதுரம் மாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு அதிமதுரத்துல செஞ்ச மாத்திரை வந்து சித்த மருத்துவத்துல கிடைக்குது. அதுல வந்து அந்த அதிமதுரம் மாத்திரையை ஒரு அரை மாத்திரை இருந்து ஒரு 3 மாத்திரை வரையும், அதாவது காலையில மதியம் நைட்டு வாயில போட்டு சுவைச்சு சாப்பிட்டு மென்னு விழுங்கிட்டு அந்த சாறை விழுங்கி சூடா சுடுதண்ணி குடிச்சோம்னா அந்த வறட்டு இருமலானது தணியும். இதை தவிர சளி இருக்கு எனக்கு, கிரானிக் ரொம்ப நாளா எனக்கு சளி இருக்கு, ஆஸ்மாட்டிக் சளி இருக்கு, இல்லைன்னா சிஓபிடி, இந்த மாதிரியான நாட்பட்ட சுவாச கோளாறுகளுக்கு கப நோய்களுக்கு வந்து தாளிசாதி வடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாத்திரை, தாளிசபத்திரியில செய்யக்கூடிய மாத்திரை வந்து இருக்குது. சுவைச்சு, அதாவது நம்ம வந்து இப்ப எல்லாம் சாப்பிடுவோம் பார்த்தீங்க, வாயில மிட்டாய் வச்சு சுவைச்சு சாப்பிடுறோமே, அது மாதிரி ஒரு கால் கால் மாத்திரையா வாயில போட்டு சுவைச்சு அந்த உமிழ்நீரோட கலந்து மென்னு முழுங்கணும். அப்படி முழுங்கும்போது தொண்டையில இருக்கிற அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் கம்மியாகும். இது மட்டும் இல்லாம இதை வந்து நம்ம தொடர்ச்சியா சாப்பிட்டே இருந்தோம்னா பசி, அதாவது சளி இருக்கும்போது பசியானது கம்மிப்படும். இதுல இருக்கக்கூடிய தாளிசபத்திரி, சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மாதிரியான பொருட்கள் வந்து பசியை தூண்டும். அதாவது சாதாரணமா சளி அதிகமாகும் போது பசி கம்மியாகும். ஆனா இந்த மாதிரியான மருந்துகள் சேர்க்கும் போது சுக்கு மிளகு நிறைய இருக்கும். எந்த ஒரு சளிக்கான மருந்துகள் எடுத்தாலும் சித்த மருத்துவத்துல சுக்கு மிளகு திப்ளி நிறையவே இருக்கும். இது வந்து சளியை வெளியேற்றதோட பசியையும் தூண்டும். அதனால இந்த சித்த மருந்துகள் வந்து எல்லா விதத்திலையும் வந்து இந்த கப நோய்க்கும் பசியை தூண்டுறதுக்கும் நல்லா எளிதா பயன்படுது. இது மட்டும் இல்லாம ரொம்ப சளி இருக்கு, எனக்கு ஆஸ்மாட்டிக் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க சுவாச குடோரி மாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாத்திரை இருக்கு. இதை வந்து 1-2 மாத்திரை வெந்நீர்ல எடுக்கலாம், ரொம்ப வேண்டாம். சுவாச குடோரி அந்த மாதிரியான பவளப்பருப்பு மாத்திரை, இந்த கஸ்தூரி மாத்திரை, இதெல்லாம் வந்து சித்த மருத்துவர்களோட அறிவுரையின் பேர்ல எடுக்கிறது நல்லது. மத்தபடி நான் வீட்லயே மருந்து எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்க ஆடாதோடை மணப்பாகு எடுக்கலாம், தாலிசாதி வடகம் எடுக்கலாம், தூதுவளை நெய் எடுக்கலாம். இது தவிர முசு முசுக்க தோசை நம்ம சொன்ன மாதிரி இதெல்லாம் எடுக்கலாம். இது தவிர எனக்கு சளியே பிடிக்கக்கூடாது, நான் ரொம்ப நாளைக்கு எனக்கு சளி இல்லாம சளி தொந்தரவு இல்லாம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க நெல்லிக்காய் லேகியம், அதாவது இம்யூனிட்டி, அதாவது நோய் எதிர்ப்பு திறனை அதிகரிக்கக்கூடிய நெல்லிக்காய் லேகியத்தை தினமும் 5 கிராம் அளவு, 5 கிராம் அப்படின்னு கரெக்டா சொல்லணும், ஒரு சுண்டைக்காய் அளவு டெய்லி காலையில இரவு பாலோட சேர்த்து சாப்பிட்டுட்டே வந்தோம்னா சளி மட்டும் இல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை பெருக்கும். அதனால நான் டயபெட்டிக் பேஷண்ட் வந்து நெல்லிக்காய் லேகியம் எடுக்கலாம். டயபெட்டிக் பேஷண்ட் வந்து அதுல வெல்லம் சேர்றதுனால அதை தவிர்க்கிறது நல்லது. இதை தவிர நிலவேம்பு குடிநீர்னு சொல்லக்கூடிய நிலவேம்பு கஷாயம் வந்து வீக்லி ஒன்ஸ் எடுத்துட்டே வந்தா கூட நமக்கு வந்து அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கும். இதெல்லாம் தவிர எனக்கு இந்த மாதிரி எல்லாம் வேண்டாம், எனக்கு வந்து வீட்லயே செஞ்சுக்கிற மாதிரி வேற ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லா சுடுதண்ணியை நல்லா ஒரு டம்ளர் சுடுதண்ணி கொதிக்க வச்சு அதுல நல்லா ஒரு 5ல இருந்து ஒரு 8 துளசி வரையும் அலசி இலையை அலசி அதுல வெந்நீர்ல போட்டுட்டு கொஞ்சம் அந்த சூடு ஆறுற நேரத்துல கொஞ்சம் தேனை விட்டு நம்ம அப்படியே நைட்ல வச்சிடணும். காலையில ஊற வச்சுட்டு காலையில எழுந்து அந்த ஊறிய துளசியும் தேனும் ஊறிய தண்ணியை வெறும் வயிற்றுல காலையில குடிச்சிட்டே வந்தோம்னா நோய் எதிர்ப்பு சக்தி பெருகிறதோட சளி பிடிக்காது. மற்றபடி துளசியில இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள், எஜினால் அது அப்படி சொல்லக்கூடிய அந்த சத்துக்கள்லாம் வந்து என்ன பண்ணும், சுவாச கோளாறுகளை, சுவாச பாதையில இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனை கம்மியாக்கக்கூடிய சக்தி இருக்குது. தேன் வந்து நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கும். தேன்ல நிறைய இரும்பு சத்து இருக்கிறதுனாலையும் நிறைய மல்டி மினரல்ஸ் இருக்கிறதுனாலையும் மல்டி மினரல்ஸ் இருக்கிறதுனால இது வந்து என்ன பண்ணும் பாத்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை பெருக்கும். துளசி தேன் உரிய தண்ணி வந்து தினமும் குடிக்கலாம். இது வெயில் காலத்துல 6 துளசின்றது நல்லா இன்னும் வெயில் ஏறி போச்சுன்னா ஒரு 2ல இருந்து 3 துளசி போட்டா போதுமானது. இது தவிர சுக்கு மிளகு திப்பிலி சேர்ந்த திரிகடுகு பொடியை வந்து தினமும் நைட்ல வந்து ஒரு டம்ளர் நல்லா காய்ச்சிய பால்ல பனங்கள் கண்டு சேர்ந்து ஒரு சிட்டிகை அப்படின்னா இந்த 2 விரலும் அப்படி பிடிக்கும் போது வரக்கூடிய அந்த அளவு திரிகடுகு சுக்கு மிளகு திப்பிலி தூளை அந்த பால்ல சூடான பால்ல போட்டு தினமும் நைட்ல குடிச்சிட்டே வந்தோம்னா சளி தொந்தரவுகள் மட்டும் இல்ல, வாயு கோளாறு, அஜீரண கோளாறு, மூட்டுக்கள்ல ஏற்படக்கூடிய அந்த வலி இது எல்லாமே தீரும். ஏன்னா இந்த சுக்கு மிளகு திப்பிலி இது மூணுத்திலையுமே வந்து வாத பித்த கபங்களை போக்கக்கூடிய சக்தி நிறைய இருக்கிறதுனால மூட்டு வலி உள்ளவர்கள் கூட ஒரு பிஞ்ச், அதுக்கு மேல வேணா ஒரு பிஞ்ச் இந்த அளவு எடுத்து பனங்கற்கண்டு சேர்ந்த பால்ல தினமும் நைட்ல போட்டு குடிச்சிட்டே வந்தோம்னா சளி தொந்தரவு முற்றிலும் நீங்கும். இதெல்லாம் தவிர எனக்கு மாத்திரையே வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து எளிய மூச்சு பயிற்சி செய்யலாம். நல்லா காற்றோட்டமான இடத்துல நல்லா உட்காந்து மூச்சை மெல்ல இழுத்து மெதுவா வெளியே விட்டோம்னா அது போதுமானது. அப்படி இல்லைன்னு சொன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா செய்யணும்னா மூச்சை ஒரு 1ல இருந்து 5 சொல்ற வரையும் மெதுவா இழுத்து ஹோல்ட் பண்ணி மெதுவா 1ல இருந்து 10 சொல்ற வரையும் மெலிசா மூச்சை ரிலீஸ் பண்ணலாம். அதாவது இழுத்து நிறுத்தி மெதுவா ரிலீஸ் பண்ணலாம். இப்படி எல்லாம் வேணான்னு சொல்றவங்க நல்லா ஆழ் சுவாசமா இழுத்து மெதுவா மூச்சை வெளியே விட்டாலே போதுமானது. இந்த மாதிரியான நம்ம மூச்சை இழுத்து இழுத்து தானே டெய்லி விடுறோம் அப்படின்னா அப்படி கிடையாது. முதுகு வந்து நேராக, முதுகு தண்டுவடம் நேரா இருக்கும்போது அந்த லங்ஸ் வந்து மடங்காம நேர் பொசிஷன்ல கரெக்டா இருக்கும். அப்போ இந்த மாதிரியான ஸ்ட்ரைட் பொசிஷன்ல உட்காந்து மெல்ல மூச்சை இழுத்து ஆழ் சுவாசமா இழுத்து மெதுவா ரிலீஸ் பண்ணாலே போதுமானது. இது மாதிரி எவ்வளவு நாள் செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 10 சுற்றுகள் செய்யலாம். எப்பப்ப செய்யலாம்னு கேட்டீங்கன்னா இதுக்கு நேரம்லாம் கிடையாது. ஆனா வயிறு ஃபுல்லா இருக்கும்போது செய்ய வேண்டாம். வயிறு கொஞ்சம் காலியா இருக்கும்பொழுது, அதாவது உணவுக்கு முன்னாடி செய்யலாம், உணவு ஜீரணமாகி 3 மணி நேரம் கழிச்சும் செய்யலாம். இது வந்து தொடர்ச்சியா செஞ்சுட்டே வந்தோம்னா மூச்சானது சீர்படும். அதோட மட்டும் இல்லாம சுவாச கோளாறுகள் வருவது குறையும். இப்படி நம்ம வந்து இயற்கையோடு ஒன்றிய வாழ்வானது கிளைமேட் சேஞ்சஸ் ஆனாலும், நல்ல கோடையில மழை பெஞ்சாலும் நமக்கு சுவாச பயிற்சி சுவாச கோளாறுகளை நீக்கும். இந்த ஆழ்ந்த சுவாசமானது, நல்ல சுவாச பயிற்சியானது பொதுவான எப்படி உடம்புக்கு எக்ஸசைஸ் அவசியமோ அது மாதிரி லங்ஸை பொறுத்த அளவுல, மூச்சு சுவாச பாதையை பொறுத்த அளவுல நமக்கு இந்த மூச்சு பயிற்சியானது நல்ல பயனை கொடுக்கும். மருந்துகள் இல்லாம நல்ல சுவாச பயிற்சியானது இது போதுமானது. மருந்து வேணாம்னு நினைக்கிறவங்க சுவாச பயிற்சியை தக்க ஆசிரியர் பேர்ல எடுக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா நல்லா டீப் இன்ஹேல் பண்ணி மெதுவா வெளியே விட்டாலே போதுமானது. மீண்டும் ஒரு நல்ல தலைப்புல உங்களை சந்திக்கிறேன். பூங்காற்று நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.